Praise the Lord. சந்தோஷமான காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரவெல்லாம் நம்மை பாதுகாத்த ஆண்டவர் புதிய நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே அவருடைய மகிமை அதிகமாய் நம்மேல் விளங்குவதாக. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதினதான சுவிசேஷம் 16வது அதிகாரம் 6வது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். சீஷர்களுக்கு இது புரியவில்லை. இயேசு என்ன சொன்னாரோ, அப்பங்களை கொண்டு வர சொல்லியிருக்கிறார், ஒருவேளை அதை குறித்து தான் சொல்லுகிறாரோ என்றெல்லாம் அவர்கள் எண்ணினார்கள். அப்போது இயேசு சொல்லுகிறார் 9வது வசனத்தில், இன்னும் நீங்கள் உணரவில்லையா? 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், 7 அப்பங்களை 4000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? பரிசேயர் சதுசேயர் ஆகிய அவர்களுடைய கள்ள உபதேசத்தை குறித்து சொன்னார். அதை புளித்த மா என்று சொல்லுகிறார். அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். இந்த கடைசி நாட்களில் நாமும் கூட மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பலவிதமான கள்ள போதகங்கள் சபைக்குள்ளாக வந்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளாகிய நாம் மிகவும் கவனிக்க வேண்டும், மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எப்படியாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பரலோக ராஜ்யம் போக வேண்டும். கள்ள உபதேசங்கள் அடிபட்டு நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை நாம் இழந்து போகக்கூடாது. ஆகவே நாம் புளித்த மாவை குறித்து எப்போதும் எச்சரிக்கையாயிருப்போம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை நேசித்து வழி நடத்துகிற நல்ல ஆண்டவரை உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் அறிந்ததான சத்தியத்தில் முடிவு பரியந்த நிலைத்து நிற்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த பொல்லாத காலத்தில் பலவிதமான கள்ள உபதேசங்களை சாத்தான் சபைக்குள்ளாக நுழைக்கும் போது ஆண்டவருடைய பெரிதான கிருபை உடைய பிள்ளைகளை தாங்கட்டும், ஆசீர்வதி, அற்புதங்களை செய், கூட பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.